மகாநதி சீரியலில் இப்போ காவேரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தாலி அந்த தாலியை பார்த்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக நிவின் வந்து வராரு. வந்த உடனே வாங்க நிவின், மாடியில் இருக்கா யமுனா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை காவேரி, விஜய் நீங்கள்லாம் ரொம்ப ஹர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தோணுது. அவர் தான் தெளிவாக சொல்லிட்டார்ல, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, என்னோட சுச்சுவேஷனை நான் விஜய் கிட்ட வந்து தெளிவாக சொல்லிட்டேன், அவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்ன உடனே நிவின் வந்து சொல்கிறாரு, இருந்தாலும் ரொம்ப தப்பு காவேரி, உனக்காக எதுவுமே வேணாம் தானே வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னா, அவர் வெண்ணிலா விஷயத்தில் முதல்ல தெளிவாக முடிவெடுக்கட்டும் அப்படின்னா, இதுக்கு மேலே எப்படி முடிவெடுக்க முடியும், நீ தான் முக்கியம் அப்படின்னு வெண்ணிலா அவங்க வீட்டிலே விட்டுட்டு வந்து உட்கார்ந்த உடனே நீங்கள் எதுக்காக இன்னும் யோசிக்கிறீங்க அப்படின்னா, பார்த்துக்கலாம் நிவின், நீங்கள் இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து மாடியில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ யமுனா வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஸ்வீட்ஸ் எல்லாம் யமுனாவுக்கு வந்து கொடுத்து விட்றாங்க. கொடுத்து விட்டுட்டு இருக்கும்போது எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மாதிரி உமட்டுது நம்ம காவேரிக்கு. ஸோ போய் டக்குன்னு வாமிட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதறி போகிறாங்க. ஸோ தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு பேசாமல் வரும்போது, எந்த கடையில் நீங்கள் முறுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சாந்தியை பார்த்து கங்கா கேட்க, ஆமாண்டி எல்லாத்துக்கும் நான் தான் வந்து பொறுப்பு, முறுக்கு வாங்கினது சொல்லிட்டேன். இல்லை எனக்கே கொஞ்சம் உமட்டுச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சாந்தி சொல்கிறாங்க, ஊரில் எல்லாம் தான் கேட்குறாங்க, கல்யாணம் ஆகி இத்தனை மாதம் ஆச்சு, எப்போ உன் மருமக வாந்தி எடுக்க போறா, நீ எடுக்க வேண்டிய வாந்தி அவ எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு ஹர்ட் பண்ணுற மாதிரி சாந்தி வந்து கங்காவை பார்த்து பேசும்போது பாட்டி சொல்கிறாங்க, அதெல்லாம் அதுக்குன்னு ஒரு நேரம் வேணாமாடி, பேசாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை வச்சு வாமிட் பண்ணதை யோசிக்கிறாங்க காவேரி. ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டேட்டெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இதனால் டேட்டெல்லாம் வந்து தள்ளி போயிருக்கணும்னு இன்னுமே பயமாக இருக்குது காவேரிக்கு. சரின்ட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது என்னடி அடுத்து என்ன அப்படின்னு, இல்லை இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனான்னு தெரியல அப்படின்னு. என்னடி சொல்கிற, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கல அப்படின்னு சொன்ன, இல்லடி இருந்தோம் அப்படி, அடி பாவி அப்படின்லாம் பேசிட்டு, சரி நீ இப்போ எதுவுமே பதட்டப்படாத, இப்போ ஒரு கிட் வாங்கி நீ வந்து டெஸ்ட் பண்ணி பாரு, பாசிட்டிவ் வந்தால் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டு. ஸோ சரிடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இருந்தாலும் காவேரிக்கு வந்து ரொம்பவே பதட்டமாக தான் இருக்குது, யோசிச்சுட்டே இருக்காங்க காவேரி. ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து அந்த கிட் வாங்கிட்டு வந்து பார்க்கும்போது பாசிட்டிவ்னு வந்துடும். ஸோ இதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்க போகிறாங்க. இந்த ஒரு விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பட் காவேரி வந்து ஒரு பொண்ணு அம்மா ஆக போகிறா அப்படின்னு உடனே ஒரு சந்தோஷம் வரும் இல்லை, அந்த மாதிரி சந்தோஷப்பட போகிறாங்களா இல்லை பயந்து நடுங்க போகிறாங்களா சாரதாக்கு பயந்து அப்படிங்கிறது தெரியல. பட் வந்து விஜய்க்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.